பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஆறு, இறை வார்த்தை ஒன்று. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளையில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். நீங்கள் வலிமை பெறும் பொருட்டு, துணிவு பெறும் பொருட்டு, பத்திரமாய் பாதுகாக்கும் பொருட்டு ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஆண்டவருடைய அடைக்கலத்திற்குள், ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள் நாம் வரும் பொழுது நமக்கு உண்மையிலே ஒரு ஆசீர்வாதம்தான். ஏனென்றால் இந்த உலகத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகம் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் போர் எழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஒரு நாடு மற்ற நாடுக்கு எதிராக போர் தொடுக்கின்றது. அணு ஆயுதங்களை வைத்து ஏழை எளிய நாடுகளை மிரட்டி கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொருவரையும் அடிமையாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நாடுதான் வளர்ச்சி பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருப்பதை பார்க்க முடியும். அதே போல் மனிதனுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் செய்யக்கூடிய காரியம்தான் சரியான காரியம் என்று சொல்லி தன்னையே முன்னிலைப்படுத்தி தன்னையே பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு துணையாய் இல்லை என்றால் நாம் காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருப்போம். எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல் நமது வாழ்க்கை மாறிவிடும். எனவே ஆண்டவருடைய அடைக்கலத்தையும் ஆற்றலையும் நாம் தேடும் பொழுது, ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள் வரும் பொழுது, இடுக்கணுற்ற வேளையிலே ஆண்டவர் நம்மை பாதுகாத்து நமக்கு துணையாய் நின்று நம்மை பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் சில நேரங்களிலே ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து நான் ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுது எவ்வளவோ தடை கற்கள் இருந்தன, எவ்வளவோ பிரச்சனைகள் சுமையாக இருந்தன. சில நேரங்களிலே இரவு நேரத்தில் தூங்க முடியாது, அந்த அளவுக்கு போராட்டங்கள் வலுத்து போய் இருந்தன.
எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தாங்கி, என்னை பலப்படுத்தி, என்னை உயர்த்தி இந்நாள் வரை ஆசீர்வதித்து பாதுகாப்போடு வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? அவருடைய வார்த்தையை எனக்கு கொடுத்து அந்த வார்த்தையின்படி என்னுடைய அழைத்தலை உறுதிப்படுத்தினார். எனவே இந்நாள் வரை எனக்கு உற்ற துணையாக இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றார், எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார். சில நேரங்களில் ஏதாவது தடைகள் இருக்கலாம், காரியங்கள் தடைபடலாம், நாட்கள் ஆகலாம். ஆண்டவர் பொறுமையோடு இருந்து சில காரியங்களை செய்வார். அந்த நாட்களிலே ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? நம்மை வலிமை பெற செய்கின்றார், துணிவு பெற செய்கின்றார், பயத்தின் ஆவி எடுத்து மாற்றியிருக்கின்றார். அவர் இருளில் இருந்து ஒளிக்குள் நம்மை கொண்டு வருகின்றார். இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். வலிமை பெறும், துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடு நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை விட்டு கை உன்னை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் நம்மை விட்டு விலகாமல், நம்மை கைவிடாமல் நமக்கு முன்பாக பாதுகாப்பாக செல்லும் பொழுதுதான் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பாதுகாப்பாய் இருக்க முடியும். எனவே ஆண்டவருடைய துணையை நாம் நாட வேண்டும். அந்த துணை அரை குறைவான துணை கிடையாது. ஆண்டவருடைய துணை முழுமையான ஒரு துணையாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் நமது நண்பர்கள் நமக்கு துணையாக இருக்கலாம், அல்லது தாய் தகப்பன் நமக்கு துணையாக வரலாம். அவர்கள் அனைவருமே ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்களால் எதையும் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கின்றார், எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கின்றார். எனவே தான் திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர்கள் சூழ்ந்து நின்று பாதுகாக்கின்றார்கள். மனிதர்களுக்கு அஞ்சி அல்ல, கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும். எதற்காக கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும்? நம்முடைய ஆத்துமா மீது முழு அதிகாரமும் அவரிடம் இருக்கின்றன. நம்முடைய ஆத்துமாவை அழிக்கவும் நம்முடைய ஆத்துமாவை வாழ வைக்கவும் அவருடைய கரத்தில் தான் இருக்கின்றன. நல்ல காரியங்களை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் செய்த குற்றங்களுக்காகவும் தப்புகளுக்காகவும் மன்னிப்பு கேட்டு தவறுகளுக்காக மனம் அருந்தி ஆண்டவரை தேடி வந்து அவருடைய திருமுகத்தை தரிசித்து அவரோடு இருக்கும் பொழுது உண்மையிலே நாம் ஆசி பெற்றவர்களாக இருக்க முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலகவும் மாட்டார். எனவே வாழ்வோரின் வாழ்க்கையிலே ஆண்டவர் மிகவும் உறுதியாக இருக்கின்றார். அனுதினமும் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். ஆண்டவரை வருத்தக்கூடிய வழியில் நடக்கின்றேனா? என் ஆண்டவருக்கு நல்ல காரியங்கள் செய்து அநேக மக்களை என் ஆண்டவருடைய வழியில் வழி நடத்துகிறேனா என்று சொல்லி ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவே தான் எசாயா நாற்பத்தொன்று பத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அஞ்சாதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், எனது நீதியின் வலக்கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் நம்மை தாங்கி நமக்கு உதவி செய்து ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி அவர் நம்மோடு நடக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர் நம்மை பத்திரமாக பாதுகாக்கின்றார். நம்மிடம் பணம் இருக்கிறது என்றால் அல்லது நகைகள் இருக்கிறது என்றால் நாம் என்ன செய்வோம்? பத்திரமாக வைத்து பாதுகாப்போம். யாரும் திருடிவிட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக பூட்டு போட்டு வைத்து விடுவோம். ஒரு இடத்திலே யாருக்கும் தெரியாத இடத்தில் மறைத்து வைத்து விடுவோம். அதே போலதான் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, ஆண்டவர் நமக்கு துணிவை தரும் பொழுது, ஆண்டவர் நமக்கு வலிமையை தரும் பொழுது உண்மையிலே வலிமை பெற்றவர்களாகவும் துணிவு பெற்றவர்களாகவும் இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும். எனவே ஆண்டவரே எனக்கு உற்ற துணை என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நாம் திரும்புவோம். இப்பொழுது கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. காலை பொழுதிலே ஆண்டவரே எங்களை காத்திடுவேன் என்று சொல்லி எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உற்ற துணையாய் இருக்க தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் உம்மை நோக்கி வேண்டிய பொழுது ஆண்டவரே உமது பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்தீரே. உம்மை விட்டு வழி விலகாமல் வாழ உமது பலத்தையும் வலிமையும் எங்களுக்கு கொடுத்தீரே. ஆண்டவரே நீரே எங்களுக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருக்கின்றீர். இடுக்கணுற்ற வேளையிலே எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். துணிவற்று போய் வலிமை இழந்து போய் இருந்த நேரத்திலே வலிமையும் துணிவையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். பயத்தின் ஆவி எடுத்து மாற்றி இருக்கின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே நீர் எங்களை தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய வலிமையை பெற்றுக்கொண்டு நீதியின் வலக்கரத்தினால் எங்களை தாங்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.